வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நம்ம கிருத்திகை நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வம் என்னன்னு இப்போ பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது வரக்கூடியது ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இது மூணுமே பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவானுடைய நட்சத்திரம். இப்போ இந்த சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தை நம்ம எப்படி இயக்குறது அப்படின்னா, தினமும் சாயந்தர நேரத்தில் உதயமாகி வரக்கூடிய சந்திர பகவான் நம்ம பார்க்கலாம். வளர்பிறை மூன்றாம் பிறையாக வரக்கூடிய அந்த பிறை பார்க்கறதுங்கிறது வந்து அவ்வளோ ஒரு இது. இது பார்த்தீங்க அப்படின்னா சிவனுடைய அம்சத்தை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வழிபாடு மாதிரி இது. சிவனுடைய நெற்றியில பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிறை இருக்கும். அதே மாதிரி அம்பாளுடைய நெற்றிலையும் இந்த பிறை இருக்கும். அவ்வளவு அருமையான ஒரு காட்சி அந்த மூன்றாம் பிறைங்கிறது. ஒவ்வொரு மாதமும் நம்ம பார்க்கலாம். அமாவாசை முடிந்து மூணாவது நாளாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிறை மூன்றாம் பிறை தோன்றும். இந்த மூன்றாம் பிறையை நீங்கள் அடிக்கடி பார்த்து வரும்போது என்ன ஆகும்னா சம்பத்து உங்களுக்கு வாழ்க்கையில் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா அந்த தனவரவை ஈர்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை, வாய்ப்பை இதை ஏற்படுத்தி கொடுக்கும். அம்மன் வழிபாடு நீங்கள் நிச்சயமாக பண்ணலாம். வீட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா மாரியம்மன், காளியம்மன் இந்த மாதிரி அம்மன் வழிபாடை நீங்கள் பண்ணலாம். இந்த அம்மன் வழிபாடு பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய தனவரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு ரெண்டாவதாக வரக்கூடிய இந்த ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேர், அதாவது கிருஷ்ணர் பார்த்தீங்க அப்படின்னா தேரோட்டியாக தான் வருவார் அவர். அப்போ அந்த தேர் வண்டி, அப்புறம் இப்போ இருக்கக்கூடிய இந்த சக்கரமெல்லாம் இருக்கும். அதை ஒரு சுதர்சன சக்கரம், கிருஷ்ணருடைய கையில சுதர்சன சக்கரம் இருக்கும். இந்த சக்கரத்தையும் நம்ம ஒரு குறியீடை நம்ம பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா நமக்கு சம்பத்தை கொடுக்கக்கூடியது நமக்கு. இதை நீங்க அடிக்கடி ஃபோனில் வச்சு நீங்க பார்த்துக்கலாம். இல்லை வீட்டில் நீங்கள் செவத்துல கூட மாட்டி வச்சுக்கலாம். இப்போ இந்த கிருஷ்ணர் அந்த கீதா உபதேசம்னு சொல்லியிருக்கும் பாருங்க, அந்த மாதிரி படங்களை கூட நீங்கள் வீட்டில் மாட்டி வச்சுட்டு தினசரி அந்த படத்தை பார்த்து அது நீங்கள் வழிபட்டு வரும்போது உங்களுக்கு அந்த சம்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்போ கார்த்திகை நட்சத்திரம், அதுக்கு ரெண்டாவதாக வர நட்சத்திரம் தான் இப்போ நம்ம ரோகிணி நட்சத்திரத்தை பற்றி சொன்னோம். இதுக்கு ரோகிணி நட்சத்திரத்துக்கு அடுத்து என்ன நட்சத்திரம் வருதுங்கிறத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்றேன்.